சவுதி அரேபியாவில் இருக்க என்னோட ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கியா என்னோட கலர் வந்து பிளாக்காக இருந்துச்சு. ஆனால் என்னோட ஃபேஸ் ஃபுல்லாக இப்போ வந்து ஒயிட்டாக மாறிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த சிசி க்ரீமை வந்துட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். 9 நாளில் ரிசல்ட் தெரியும்னு சொன்னாங்க. நான் 10 நாள் சென்று பார்க்கும்போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. கேர்ள்ஸு பாய்ஸு ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். 90 டேஸில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கன்ஃபார்மாக தெரியும். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் எல்லாம் தெரியும். அதோட ப்ரைஸ் எல்லாத்தையும் நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் வாங்குங்க. சவுதி அரேபியா ஃபுல்லாமே ஃப்ரீ டோர் டெலிவரி தான் பண்ணுறாங்க. நான் ரெகுலராக இனி இந்த க்ரீம் தான் யூஸ் பண்ண போகிறேன். உண்மையில இதை நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன். எனக்கு ஒர்த்தான க்ரீம். என்னோட முன்னாடி ஃபேஸை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? என்னோடய ஃபேஸை நீங்களே பாருங்களேன். நான் எடிட் பண்ணி போடுறது வீடியோவை பாருங்களேன். இது என்னோட பழைய வீடியோ. நான் எடிட் பண்ணி எல்லாமே பண்ணி என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குதுன்னு. இப்போ நான் எடிட் பண்ணாமல் இருக்கிறேன். என்னோடய ஃபேஸை பாருங்கள். இந்த வீடியோவை நான் எடிட் பண்ணால் எப்படி இருக்குங்கிறது இதுலேயே பாருங்கள் தெரியும். ஸோ 3 வீடியோவுமே ஸ்க்ரீனில் தெரியுது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஒர்த்து தான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க, அவங்களுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, bye.